ஒரு காலத்தில் நான் காலேஜில் படிக்கிறப்ப எங்களுக்கு வந்து பெண்களுக்கு மார்பக புற்று யாருக்கு வரும்னா ரெண்டே வரி, nuns and non lactating mothers, அவங்களோட முதுமையில் ஜெனட்டிக்கலாக அவங்களுக்கு இது ப்ரிடிஸ்போஷன் தான் வரலான்னு படித்தோம். இன்றைக்கு February fourth national cancer day இங்கே நடந்துச்சு, யூத் health மேலாக்கு நானும் போயிருந்தேன். அப்போது வாசிக்கிறாங்க, ஃபீமேலில் கேன்சரில் இன்றைக்கும் நம்பர் ஒன்னில் வந்து கேன்சர் விக்டிம்ஸ் இன் ஃபீமேலில் பிரஸ்ட் கேன்சர் அதிகமாக இருக்குது. என்ன ஏஜ் குரூப்புன்னு பார்த்தா தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் நிறைய இன்சிடென்ட்ஸ் இந்த லாஸ்ட் இயரில் போட்டிருக்காங்க. அப்போ அன்னைக்கு இருந்து அவங்கள யாரும் நன்ஸோ நான் லாக்டேட்டிங் மதர்ஸில் நிறைய பேர் வந்து lactating mothers even during lactation incidents வந்தவங்களும் பார்க்குறோம். ஏன் இப்படி நடக்குது? Childhood incidence of leukaemia, A L L, A S எல்லாம் கூடுது நம்பர்ஸில். எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒரு ஆங்காலஜிஸ்ட் இருக்கார். இவ்வளோ கூட்டம் வருதே, ஏர்லி டிடெக்ஷன்னால கேன்சருக்கு நிறைய இப்போ தெரியுதா? ஏன்னா இப்போ நிறைய ஏர்லி டிடெக்ஷன் இருக்குது, அதனால இன்சிடென்ட்ஸ் கூடவா இல்லை உண்மையிலேயே நம்பர்ஸ் கூட வருதுன்னா அவர் ஆணி அடிச்ச மாதிரி சொல்றார், இல்லை இன்சிடென்ட்ஸ் is high, டெஃபினட்டாக கூடுது. என்ன ஒரு reason? Environmental hazard, air quality index போச்சு, மண் போயிடுச்சு, எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய ஃபுட்டு மாறிடுச்சு. ஸோ நம்ம நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் நாம் நல்லா இருக்கணும்னா siddha சித்த மருத்துவத்தினுடைய ஒரு வாழ்வியல் கூறாக சொன்ன உணவு விஷயத்தில் மட்டும் அக்கறை எடுத்துக்கொள்வோம். மற்றதெல்லாம் அடுத்தடுத்த விஷயங்களை எத்தனையோ என்விரான்மெண்ட் அதெல்லாம் பேசுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. மருத்துவம் சார்ந்த விஷயங்களை மருத்துவத்தில் பேசிக்கொள்ளலாம். siddha வே ஆஃப் லைஃப்பில் நான் உங்களிடம் வலியுறுத்தி சொல்வது, நம் உணவில் ஆறு சுவையுள்ள உணவு இருக்கட்டும். இனிப்பு என்றால் நேச்சுரலாக இருக்கக்கூடிய பழங்களிலிருந்து வரக்கூடிய இனிப்பு மட்டும் போதும் நமக்கு. நமக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டாம். உப்பு, Tamil நாட்டில் நம்ம சாப்பிடக்கூடிய உப்பு WHO recommended உப்பை விட ரெண்டரை மடங்கு அதிகம். ஃபோர் கிராம் பெர் டே தான் அவன் ரெக்கமெண்டேஷன், நம்ம eight point five gram day எடுக்கிறோம். போன மூணு நாளைக்கு முன்னாடி நேஷ்னல் ரீனல் டே, அதில் நம்ம மினிஸ்டர் நம்மளோட health செக்ரட்டரி சொன்னது தான், tamil nadu நம்பர் ஒன்ல வந்துட்டு இருக்கு. Eight point seven percentage people வந்து ரீனல் டிசீஸ்க்குள்ளே வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. டயாலிசிஸ் உடைய மிகப்பெரிய ஹப்பாக tamil nadu மாறப்போகுது, சென்னை மாறும்னு சொல்கிறாங்க. பார்க்க பார்க்க வேதனையாக இருக்கிறது. இது அத்தனையுமே உணவிலிருந்து வரக்கூடிய சிக்கல்கள்னால். நண்பர்களே, இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கீங்க. இதில் நாம் ஒரு டேக் ஹோமாக எடுத்து செல்லணும்னு நான் நினைக்கிற விஷயம் வந்து, நல்ல ஒரு மரபு தானியங்களில், சிறுதானியங்களில், நம்மளுடைய ஆறு சுவை உள்ள உணவுகளில் அக்கறை எடுத்துக்கொள்வோம். நாம் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவுகளும் ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜாக, ஃபங்க்ஷனல் ஃபுட்டாக, நியூட்ராசூட்டிக்கலாக இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி.